எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து கோவிலில் செய்யக்கூடாதவையை பற்றிய ஒரு பதிவு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவிலில் வந்து ஜோசியர் வந்து விளக்கேற்ற சொன்னார். இல்லை நம்மளே வந்து சில பேர் போயிட்டு இன்னொரு தண்ணி ஏற்றுறாங்கன்ற அந்த விளக்கை ஏற்றுறாங்க. அந்த மாதிரி விளக்கு ஏற்றும் போது அதை நீங்கள் வந்து ஆர்த்தி மாதிரி சுவாமிக்கு காட்டணுன்ற அவசியம் கிடையாது. First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, அந்த விளக்கை வந்து எடுத்துக்கிட்டு சன்னிதானத்தை சுற்றக்கூடாது. அது நம்ம அந்த மாதிரி எடுத்து சுற்றுறதுன்றது வந்து அக்னி எடுத்து சுற்றுறதுன்றது ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம அதை செய்வோம். அந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. அந்த அக்னி ஜுவாலையை வந்து எடுத்துக்கிட்டு சுத்தாதீங்க சன்னிதானத்தை. ஒன்று. ரெண்டாவது, அதை நீங்கள் அந்த மாதிரி ஆர்த்தி காட்டணுன்ற அவசியம் இல்லை, காட்டாதீங்க. வள்ளலார் சொன்ன மாதிரி அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னா வந்து அவன் அருள் இருந்தாதான்ற மாதிரி அது எல்லா கடவுளுக்குமே பொருந்தும். நீங்கள் வந்திருக்கீங்க கோவிலுக்கு அப்படின்றது வந்து அந்த கடவுளுக்கு தெரியும். அந்த கடவுள் நினச்சதுனால தான் நீங்கள் அந்த ஸ்தலத்திலேயே வந்து நீங்கள் உள்ளே நுழைய முடியும். அப்படி இருக்கும்போது அந்த ஸ்தலத்தில் வந்து விளக்கேற்றுறதுக்கான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வச்சு விளக்கேற்றிங்கனாலே அந்த கடவுளுக்கு தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஆர்த்தி காட்டினா தான் வந்து இன்னார் ஏற்றினாருன்றது வந்து கடவுளுக்கு தெரிய போகிறதில்ல. நீங்கள் அங்கே வச்சு ஏற்றினாலே கடவுளுக்கு தெரியும். தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நீங்கள் எவ்வளோ லைக்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த பதிவு போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.